முன்னொரு காலத்தில் பாடலிபுத்திரம் என்கிற நாட்டை விக்ரமதுங்கன் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் தனது படைப்பரிவாரங்களோடு காட்டுக்கு வேட்டையாடச் சென்றான். வேட்டைக்கு செல்லும் வழியில் பக்தியில் சிறந்த இளைஞன் ஒருவன் யாகம் வளர்த்து கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த இளைஞன் தனக்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்த யாக குண்டத்தில் வில்வ பழங்களை போட்டுக் கொண்டிருந்தான். சில நொடிகள் அந்த இளைஞன் யாகம் வளர்ப்பதை உற்று கவனித்த மன்னன் திடீரென்று என்ன நினைத்தானோ அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டான். காட்டில் வேட்டையாடி முடித்ததும் வந்த வழியே படைப்பரிவாரங்களோடு திரும்பினான். அப்போது காலையில் தான் பார்த்த இளைஞன் அதே இடத்தில் தொடர்ந்து யாகம் வளர்த்து கொண்டிருப்பதை பார்த்தான். இவன் ஏன் இந்த நடுக்காட்டில் யாகம் வளர்த்து கொண்டிருக்கிறான் என்று எண்ணிய விக்ரமதுங்கன் யாகம் வளர்த்து கொண்டிருந்த இளைஞனை நெருங்கி வந்தான். அருகில் மன்னனை பார்த்த இளைஞன் யாகத்திலிருந்து எழுந்து அவனை வணங்கினான். இளைஞனே, மக்கள் நடமாட்டமே இல்லாத நடுக்காட்டில் யாகம் வளர்த்து கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம்? இதனால் உனக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று கேட்டான். அதற்கு இந்த இளைஞன், மன்னா, நான் இந்த யாகம் வளர்ப்பதால் அக்னி பகவான் ஆனந்தமடைவார். என் முன்பு காட்சி தந்து எனக்கு வரம் தருவார். அக்னி பகவான் தோன்றுவதற்கு முன்பாக இந்த யாக குண்டத்திலிருந்து தங்கத்தாலான வில்வ பழம் ஒன்று வெளிப்படும். என்னுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்காக இந்த யாகத்தை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் என்றான். நீ எதிர்பார்த்த தங்கத்தாலான வில்வ பழம் யாகத்திலிருந்து வந்துவிட்டதா என்று அடுத்ததாக மன்னன் கேட்டான். இல்லை மன்னா, தங்க வில்வ பழமும் வரவில்லை, அக்னி பகவானும் இன்னும் காட்சி தரவில்லை. அதற்கான காரணமும் எனக்கு தெரியவில்லை என்று பதில் சொன்னான் இளைஞன். உடனே மன்னன் விக்ரமதுங்கனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அப்படியென்றால் என்னிடம் ஒரு வில்வ பழத்தை கொடு, உனக்கு பதில் நான் யாகம் வளர்த்து பார்க்கிறேன். அப்போதாவது தங்கத்தாலான வில்வ பழமும் அக்னி பகவானும் வருகிறார்களா என்று பார்க்கலாம் என்றான். கேட்பது மன்னன் என்பதால் அந்த இளைஞனால் மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. ஆனாலும் தயங்கினான். என்ன தயக்கம் இளைஞனே, வில்வ பழம் தானே கேட்டேன். இல்லை மன்னா, நானே அதிகாலையிலிருந்து யாகம் வளர்த்து கொண்டிருக்கிறேன். நான் பக்தியில் சிறந்தவன், எப்போதும் தெய்வ சிந்தனையிலேயே இருக்கக்கூடியவன், ரொம்பவும் நல்லவன், யாருக்கும் தீங்கு செய்யாதவன். அப்படிப்பட்ட நான் யாகம் வளர்த்தே இன்னமும் தங்கத்தாலான வில்வ பழமும் வரவில்லை, அக்னி பகவானும் காட்சி தரவில்லை. நிலைமை இப்படி இருக்கும்போது சற்று நேரத்திற்கு முன்பு விலங்குகளை வேட்டையாடி கொன்றுவிட்டு வந்திருக்கும் தாங்கள் ஒரு வில்வ பழத்தை யாகத்தில் போட்டால் தங்க வில்வ பழம் வந்துவிடப் போகிறதா? இல்லை அக்னி பகவானும் காட்சி தந்து விடுவாரா என்ன? அந்த இளைஞன் அப்படி சொன்னது மன்னன் விக்ரமதுங்கனுக்கு பிடிக்கவில்லைதான். ஆனாலும் பொறுமையாக பேசினான். இளைஞனே, நான் இந்த நாட்டின் மன்னன். ஒரு வில்வ பழத்தை மட்டும் என் கையில் கொடு. அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். மன்னன் விக்ரமதுங்கன் இப்படி சொன்னதும் அவன் கையில் ஒரு வில்வ பழத்தை கொடுத்தான் அந்த இளைஞன். வில்வ பழத்தை கையில் வாங்கிய விக்ரமதுங்கன் எரிந்து கொண்டிருந்த யாக குண்டம் முன்பு அமர்ந்தான். கண்களை மூடி அக்னி பகவானை வேண்டினான்.
அக்னி பகவானே, இதோ இந்த வில்வ பழத்தை உமக்காக நான் கொடுக்கின்றேன். எனக்கு நீங்கள் காட்சி தர வேண்டும். இல்லை என்றால் என் தலையையே கொடுத்து விடுவேன் என்று சொல்லி தன் கையில் இருந்த வில்வ பழத்தை யாக குண்டத்தில் போட்டான். சில நொடிகளில் அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. யாகம் வளர்த்த இளைஞனும் மன்னன் விக்ரமதுங்கனும் ஆவலோடு எதிர்பார்த்த தங்கத்தாலான வில்வ பழம் யாக குண்டத்திலிருந்து வெளியே வந்தது. பக்கத்தில் நின்றிருந்த இளைஞனுக்கு ஆச்சரியம் என்பதை விட பெரிய அதிர்ச்சி. அதிகாலையிலிருந்தே யாகம் வளர்த்தோம், எனக்கு கிடைக்காத தங்க வில்வ பழம் ஒரே ஒரு வில்வ பழத்தை யாக குண்டத்தில் போட்ட மன்னனுக்கு கிடைத்து விட்டதே என்று மனதுக்குள் அங்கலாய்த்தான். அடுத்த நிமிடமே அக்னி பகவானும் அங்கே தோன்றினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று மன்னனை பார்த்து கூறினார். அக்னி பகவானை வணங்கிய மன்னன் விக்ரமதுங்கன், பகவானே, இதோ இங்கே இருக்கும் இளைஞன் நினைப்பது போல நடக்க வேண்டும் என்பதுதான் நான் உங்களிடம் கேட்கும் வரம் என்றார். அப்படியே ஆகட்டும் என்று மன்னனை ஆசிர்வதித்த அக்னி பகவான், அந்த இளைஞன் இக்கணமே பெரிய பணக்காரனாக மாறக்கடவது, அதோடு நீயும் நன்றாக வாழ்வாய், உன் அரண்மனை பொக்கிஷமும் என்னுடைய அனுகூலத்தால் ஒரு நாளும் குறையாது என்று வரம் தந்தார். இதையெல்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த இளைஞன் அக்னி பகவானிடம் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். பகவானே, நான் அதிகாலையிலிருந்தே வெகு நேரமாக யாகம் வளர்த்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு காட்சி தராத நீங்கள் இப்போது யாகம் செய்ய தொடங்கிய மன்னனுக்கு மட்டும் எப்படி உடனே காட்சி தந்தீர்கள்? ஏன் இந்த பாகுபாடு என்று கேட்டான். அதற்கு அக்னி பகவான், உலகில் பலமான சக்திக்கு தான் வெற்றி வெகு சீக்கிரமாக கிடைக்குமே தவிர உன்னை போன்ற மந்தமான சோம்பேறிகளின் சக்திக்கு அல்ல என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். யாக குண்டத்தில் வந்த தங்கத்தாலான வில்வ பழத்தை இளைஞனிடம் கொடுத்த மன்னன் விக்ரமதுங்கன் பிறகு அரண்மனைக்கு திரும்பினான். மறுநாள் தத்தசர்மன் என்பவன் மன்னனை நேரில் காண வந்திருப்பதாக விக்ரமதுங்கனுக்கு தகவல் வந்தது. தத்தசர்மனை நேரில் சந்தித்தான். மன்னா, நான் தனித்திறமை பெற்றவன். பித்தளை உலோகத்தை பொன்னாக மாற்றக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது. அதை தங்களிடம் நிரூபித்து காட்டவே வந்திருக்கிறேன் என்றான் தத்தசர்மன். சரி என்று விக்ரமதுங்கன் சொல்ல அவனும் பித்தளையை பொன்னாக மாற்றும் பணியில் இறங்கினான். சில பித்தளை பொருட்களை பெரிய தாம்பாளத்தட்டில் எடுத்து வைத்தவன் அதன் மீது ஒருவிதமான பொடியை தூவினான். அந்த பொடியை தத்தசர்மன் தூவும் போது ராட்சத உருவம் ஒன்று தோன்றி அந்த பொடி பித்தளை உலோகம் மீது படாமல் தடுத்தது. அந்த ராட்சத உருவம் மன்னன் விக்ரமதுங்கன் கண்களுக்கு மட்டுமே தெரிந்தது. அங்கிருந்த தத்தசர்மனுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியவில்லை. பித்தளையை தங்கமாக்க முயன்ற தத்தசர்மன் பித்தளை தங்கமாக மாறாததைக் கண்டு அதிர்ந்தான். மறுபடியும் பித்தளை பொருட்கள் மீது அந்த பொடியை தூவினான். அப்போதும் அந்த ராட்சத உருவம் அந்த பொடியை பித்தளை மீது விழாமல் தடுத்தது. பித்தளையும் பொன்னாகவில்லை. தத்தசர்மன் காரணம் புரியாமல் தவித்து போனான். அப்போது அவன் அருகில் வந்த மன்னன் விக்ரமதுங்கன், உனக்கு பதிலாக நானே இந்த பித்தளை பொருட்களை பொன்னாக மாற்றுகிறேன் என்று கூறி அந்த பித்தளை பொருட்கள் மீது தத்தசர்மன் போட்ட ஒருவித பொடியை போட்டான். என்ன ஆச்சரியம்! அக்கணமே அந்த பித்தளை பொருட்கள் அனைத்தும் தங்கமாக மாறின.
மன்னன் விக்ரமதுங்கன் பித்தளை பொருட்கள் மீது அந்த பொடியை தூவிய போது மன்னனை தவிர்த்து மற்றவர்களால் பார்க்க முடியாத அங்கிருந்த ராட்சத உருவம் பித்தளை மீது அந்த பொடி விழுவதை தடுக்கவில்லை. மாறாக மன்னனை பார்த்து புன்னகையை உதிர்த்துவிட்டு மறைந்து போனது. பித்தளை பொன்னானதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தார்கள். பித்தளையை பொன்னாக்க போகிறேன் என்று சொன்ன தத்தசர்மன் மிரண்டு போனான். அவனுக்குள் பெரும் குழப்பம். அதை கவனித்துவிட்ட மன்னன் விக்ரமதுங்கன் தத்தசர்மனை தனியாக அழைத்துச் சென்று நடந்த விவரங்களை சொன்னான். அதன் பிறகுதான் அவனுக்கு உண்மை புரிந்தது. தவறு செய்பவர்களும் பணம் படைத்தவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களும் அவர்களது குடும்பமும் செல்வ செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் இருப்பதை இந்த கலிகாலத்தில் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சாராய கடைகளை நடத்தி கொண்டே சாராய ஒழிப்பு மாநாடு நடத்துவார்கள். மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டே மக்களுக்காக அள்ளி அள்ளி கொடுப்பதாக விளம்பரப்படுத்துவார்கள். இவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்திலும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அப்பாவி மக்களும் இவர்கள்தான் தங்களை காக்க வந்த சக்தி என்று எண்ணி கொண்டாடுவார்கள். ஏன் இப்படி உண்மைக்கு புறம்பாக நடக்கிறது? அந்த உண்மைக்கு புறம்பானதை இந்த மக்களும் ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள்? அக்னி பகவானிடம் வரம் வாங்க நடுக்காட்டில் யாகம் வளர்த்த இளைஞனுக்கு அவர் சொன்னதுதான் இதற்கும் சரியான பதில். உலகில் பலமான சக்திக்கு தான் வெற்றி வெகு சீக்கிரமாக கிடைக்குமே தவிர உன்னை போன்ற மந்தமான சோம்பேறிகளின் சக்திக்கு அல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கேயும் எப்போதும் எங்களோட இணைந்திருக்க நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.